சார் அப்பாட்டக்காரு, அப்பாட்டக்காரனா கையை தூக்குறீங்க, நீங்கள் தான் அப்பாட்டக்காரா? வால் ஆடுது, கை தூக்குது, போச பாருங்க. ஏ டூமே, ஒரு சத்தம் கேட்டக்கூடாதே. அலாட் ஆறுமுங்க மட்டும் அலாட் ஆகுது. உருண்டுக்கிட்டு அழுகுது, உருண்டுது உருண்டுது. உருளு பாண்டி, உருளுக்குட்டி, உருளு உருள் தங்கம், இப்படி படுத்திருக்கியாப்பா? இது என்னப்பா போஸு? ஏப்பா தம்பி போஸ் பாண்டி, ம் வாலில் தான் பேசுவீங்க, வாய் வந்து சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவீங்க. பசி சாப்பாடு லேட்டாகுனா வாழ்வான்னு ஊருக்கே கத்துற அளவுக்கு பேசுவீங்க. ஆ டேய் நடிக்காதடா டேய், நீ யார் இருந்தாலும் வாழாடுது. தூங்குறவன் எப்படா வாலில் பதில் சொல்வியா? சொல்லு, நடிப்பு தானே அத்தனையும். ம் இப்போ லைட்டாக கதவை மட்டும் இப்போ திறக்கட்டும். இப்போ த இங்கே வருங்க, எப்படி கதவை எப்படின்னா லைட்டாக இப்படி திறந்த உடனே எப்படி இப்படி தூங்கினவன் எப்படி இப்போ முழிச்ச தம்பி? இப்போ கதவை நான் க்ளோஸ் பண்ணுறேன். இங்கே க்ளோஸ் பண்ணியாச்சு, க்ளோஸ் பண்ணியாச்சு, க்ளோஸ் பண்ணியாச்சுப்பா தம்பி. கதவை டோரை க்ளோஸ் பண்ணியாச்சு. ஆ இந்த அங்கே பிள்ளையாடி நீ அறிவு களஞ்சியமா? இப்போ அவங்க தூங்கிட்டானாமா கதவை க்ளோஸ் பண்ணோன்னே. இப்போ நீங்கள் இந்த மாதிரி தான் ஏமாந்துறது. தூங்குறவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, தூங்குறவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவன் தூங்குறப்ப நாங்கள் டிஸ்டர்பே பண்ண மாட்டோம். அவன் இது இந்த மாதிரி ஆக்டிங்கை போடுவான் தூங்குற மாதிரி. நடிப்பு திலகம். ஏண்டா ஒன்றரை கண்ணில் பார்க்குது. டேய் ஏ டூமு குட்டியே, டூமு எங்கடா கற்றுக்கும் இந்த மாதிரி நடிக்கிறதுக்கெலாம்? படம் பார்ப்பியா? உனக்கு ஊர் சுத்தவே நேரம் சரியா போகுதே, நீ எங்கே சினிமா பார்க்குற? ஹலோ, கொஞ்ச நேரம் தூங்குடி பட்டுக்குட்டி, தூங்கி எந்திரிச்சு சுத்த போ. ஆ சரி, பாய் பாய். ஆ ஓகே ஓகே ஓகே, போதுண்டி அழகி. அச்சோ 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 அச்சோ, சரிடி பட்டு, போதும் போதும், வாழ் பாவம் போதும்.